Tiktok மற்றும் Facebook மற்ற மற்ற இதில் இருந்து எல்லாமே அவங்களே எல்லாருமே நிருபராக மாறிடுறாங்க, அவங்களே நாடகர் நடிகராகிடுறாங்க, அவங்களே பாடகர் ஆகிடுறாங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எழுத்துத்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சன்செட் மாதிரி ஆயிடுச்சு.
தமிழன் விருதுகள் என்ற ஒரு விருது விழாவை நடத்துகிறோம். இந்த விருது விழான்னு எடுத்தாலே பொதுவாக வந்து கலைஞர்களுக்கும் பிஸ்னஸ் பீப்புள் அந்த மாரி தான் நடக்குமே. ரெண்டே கேட்டகரி தான். ஒன்று வந்து பத்திரிகை ஊடக நண் நண்பர்கள், அதாவது துறை நீதித்துறையில் சேவை செய்த முக்கியமான நபர்களுக்கு. வணக்கம். நம்பிக்கை ஊடக ஊடகத்திற்கு ரொம்ப நன்றி. முதலாவதாக இந்த விஷயம் பற்றி பேசுறதுக்கு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர பத்தொம்போதாம் தேதி அக்டோபர் வந்து இரவு ஏழு மணிக்கு பிஜே சிவிக் சென்டரில் நம்ம தமிழன் விருதுகள் என்ற ஒரு விருது விழாவை நடத்துகிறோம். இந்த விருது விழான்னு எடுத்தாலே பொதுவாக வந்து கலைஞர்களுக்கும் பிஸ்னஸ் பீப்புள் அந்த மாரி தான் நடக்குமே ஒழிய, இந்த தடவை என்ன செஞ்சிருக்குன்னா ரெண்டே கேட்டகரி தான். ஒன்று வந்து பத்திரிகை ஊடக நண் நண்பர்கள், அதாவது வந்து பத்திரிகை ஊடகத்துறையில் சாதித்த தமிழ் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் வந்து அவார்ட் கொடுக்குறோம், விருது கொடுக்குறோம். ப்ளஸ் இன்னொரு பதினஞ்சு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சட்டத்துறை நீதித்துறையில் சேவை செய்த முக்கியமான நபர்களுக்கு. ஸோ முப்பது முழுசாக பார்த்தீங்கன்னா முப்பது விருதுகள். அந்த விருதுகள் வந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தது வந்து புரட்சி இயக்கம் மற்றும் ஐசெட்ஸ் தான் நம்ம இது பண்ணுறோம். ஸோ இதில் இருக்கிறதெல்லாம் அதோட கமிட்டி மெம்பர்ஸ் யார் யார் செலக்ட் பண்ணுறாங்க யார் என்பது தான்.
Nambikkai Online வணக்கம். ஓகே, உமாகாந்தன் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல அவார்ட்ஸு. ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஆரம்பி பதினெட்டில் ஆரம்பித்து முதல் வாட்டி, அதுக்கப்புறம் கோவிட்னால பழைய பல மற்ற இஷ்யூனால இதுதான் செகண்ட் டைம், இதுதான் ரெண்டாவது முறையை வந்து நம்ம செய்ய பெற்றிருக்கிறோம்.
பதினெட்டு.
எனக்கே இது ஒரு, நான் சொன்ன மாதிரி இது ஒரு பர்சனல் அவார்டு எனக்கு ஆரம்பத்தில். ஏன்னா நான் எனக்கு வந்து இதுக்கு எனக்கே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் அவார்டு வந்துச்சு. இதே மாதிரி நிறைய பேருக்கு உற்சாகம் கொடுக்கறதுக்காக வந்து இந்த அவார்டு வந்து நிறையா வந்து ஆக்சுவலி உதவி செய்யும். நிறையா வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் மாதிரி இருக்கும். அதே டைம் வந்து இந்தியன்ஸ் ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கம்யூனிட்டி காட்டுறதுக்காக இந்த அவார்ட்ஸ் வந்து காட்டும்.
ஒருத்தருக்கு அங்கீகாரமும் அடையாளமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விருது தான் இந்த தமிழன் அவார்டு. யார் அடுத்த தலைமுறை வந்து இவர் மாதிரி நான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னோடியாக இருக்கிறதுக்கு இந்த அவார்டு மிகப்பெரிய அங்கீகாரத்தை தரும் என்ற நம்பிக்கையில் தான் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஒரு அங்கீகாரம் வந்து ஒருத்தவங்க வந்து ஒன்று ஒன்று வந்து அவங்கள தூண்டுகோல் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது அவங்கள ஒன்றும் மேன்மேலும் வந்து அந்த விஷயத்த வந்து தொடர்ந்து செய்யணும். அதை பார்த்துட்டு இன்னும் பல பேர் இந்த மாதிரி செஞ்சால் நம்மளுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கும் ஒரு தூண்டுகோல் வந்து ஏற்படுத்துகிற ஒரு விஷயம். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் விஷயம் நாங்கள் செய்யும் போதே அதுக்குண்டான சக்ஸஸ் வந்து நல்ல நிறைய பேர் முன் வந்திருந்தாங்க. அதை பார்த்து நிறைய பேர் செய்யவும் ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த செகண்ட் விஷயம் செய்யும் போது இதை பார்த்து இன்னும் நிறைய பேர் முன் வருவாங்க. இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரி சேவைகளும் இது அவங்களோட இனிஷியேட்டிவாக வந்து இன்னும் முன்னுக்கு வரும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.
ஸோ என் பேர் டிவா சண்முகம். ஸோ இந்த தமிழன் அவார்ட்ஸ் தமிழன் விருது இருபத்தி இருபத்தி நாலோட ஏற்பாடு குழு நான் தான். ஸோ உமாகாந்தனோட சேர்ந்து செய்கிறேன். இது ஃபர்ஸ்ட் டைம். ஸோ ஆக்சுவலி நல்லா தான் இருக்கும். எனக்கே இது புது அனுபவமாக தான் இருக்குது. ஸோ இதோட நாமினேஷன்ஸ் இதெல்லாம் வந்துட்டு நம்ம பார்த்து சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதோட ப்ராசஸிங்கும் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம மொதல் அப்டேட் பண்ணோம் ரிகார்டிங் ட்ராஃபி. ட்ராஃபிக்கு வந்துட்டு நம்ம ப்ராசஸும் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ப்ராசஸ் முடிச்சோன்னா அதுக்கு ஒரு இனாகிரேஷன் மாதிரி நம்ம காமிப்போம். ஸோ அதுக்கு ஒரு மீட்டிங் நம்ம செய்வோம். ஸோ இதுக்கு இடையில வந்துட்டு இதில் ஜாயின் பண்ணுறது, இல்லை எப்படி உங்களுக்கு மேற்கொண்டு ஒன்று டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் தாராளமாக எங்களை என்னை கான்டாக்ட் பண்ணலாம். அப்புறம் இன்னும் என்னோட டீம் இருக்காங்க, ஸோ அவங்களே கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு ஐடியா வச்சு ஒரு மைண்டில் வச்சிருப்பீங்க, ஒரு ஆள் ஓகே இந்த பர்சன் தான் இந்த அவார்ட்ஸ்க்கு வந்து சூட்டபுளான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு மைண்டில் அந்த பர்சன் ஐடியா வந்துருக்கும் அப்போ சொல்லும்போது. ஸோ அவங்கள வந்து நீங்கள் நாமினேஷன் பண்ணுறதா இருந்தால் கூட தாராளமாக பண்ணலாம். ஸோ நம்மளோட டெட்லைன் வந்து until next month fifteen September fifteen. So அதுதான் வந்து நம்ம டெட்லைன். ஸோ அதோட வந்துட்டு நான் எந்த ஒரு நாமினேஷன் ஏற்றுக்க மாட்டோம். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் அனுப்பி எங்களுக்கு அவங்களோட டீட்டெயில்ஸாக அனுப்பிடலாம். அதோட லாஸ்ட் அந்த டேட் சொல்லிடுறேன், பத்தொம்போதாம் தேதி பத்தாம் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நாலு பிஜே சிவிக் சென்டரில் நடக்குது. டைம் வந்து ஏழுலேருந்து பத்து. அந்த ஹாலே வந்து நம்மளுக்கு ஆயிரம் பேர் மேலே வந்துட்டு ஏற்பாடு நடைபெறுது, ஒரு ஃபங்க்ஷனிட்டி இருக்குது. ஸோ அதுக்கு மேலேயும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதா இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஒன்று சொல்ல மாத்திரம் இது வந்துட்டு என்ட்ரி ஃபீஸ் சொல்லுவாங்க. அந்த என்ட்ரி ஃபீஸ்லாம் நம்மளுக்கு எதுவும் கிடையாது, எல்லாமே ஃப்ரீ என்ட்ரன்ஸ் தான். ஸோ தாராளமாக இந்த வீடியோ பார்க்குறவங்க தாராளமாக எல்லாம் திரண்டு வாங்க, அங்கே சந்திப்போம். ப்ரீ ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. எல்லா கான்டாக்ட் நம்பர் நம்ம ஒரு போஸ்டரில் போட்டிருப்போம். ஸோ அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு சொன்னீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸும் நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் நம்ம அதையும் நம்ம டீட்டெயில்ஸாக எடுத்துக்குவோம்.
இந்த தமிழன் விருதுக்கு இதை பார்த்த நீங்கள், நாங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம், எங்களால் முடிஞ்ச உதவி நாங்களும் செய்கிறோம், இல்லை ஏதாவது வகையில் நன்கொடையாகவோ அல்லது பண உதவியாகவோ இல்லை பொருள் உதவியாகவோ இல்லை வாலண்டரியாகவோ வரதா இருந்தாலும் தாராளமாக தலைவர் அவர்களையும் பொறுப்பாளர்களையும் சந்தித்து பேசுங்க. ஏன்னா இது நமக்கு நமக்காக வழங்கக்கூடிய ஒரு விருது.
இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவார்ட் நிகழ்வு வந்து நிறைய இயக்கங்கள் செய்கிறாங்க. உமாகாந்தன் மேலே எல்லாருக்குமே ஒரு தனி மரியாதை இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். அந்த ரீதியில் வந்து அவர் வந்து என்னை பார்த்து அழைச்சதில் என்னால் முடிஞ்ச உதவி வந்து நான் கவுன்சிலர் மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றும் பெரிய மானியங்கள்லாம் ஒன்றும் கிடையாது, கொடுக்க கிடையாது. அந்த சிவிக் சென்டர் வந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன்.
அது பெரிய உதவி.
அது வந்து நான் செய்யலை, கணக்கு பார்த்தா உள்ள உள்ளூர் கவுன்சிலரு. ஸோ ஒன்றும் நம்ம ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. ஆனால் இது என்னென்னா ஒரு சமூக எண்ணத்தோட நம்ம எல்லாரும் திரும்பவும் கொண்டு வரணும். ஏன்னா இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பள்ளிகளுக்கு நான் போகிறேன், நிறைய நிகழ்வுகளுக்கு போகிறேன். இன்றைக்கி பார்க்கும்போது வந்து நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா வெளி தம தமிழகத்துலேருந்து அழைச்சிட்டு வந்து, அதுவும் குறிப்பாக ஏறாமன்னு வந்தால் தான் ஆயிரம் ரெண்டாயிரம் வெள்ளி டிக்கெட் போட்டு போய் உட்காடுறாங்க மக்கள் வந்து. அதெல்லாம் கணக்கே பண்ண மாட்டுறாங்க. எத்தனை மில்லியன் கூடுது எத்தனை வருதுன்னு சொல்ல மாட்டுறாங்க. ஆனால் உண்மையை பார்த்தீங்கன்னா Malaysia வில் இருக்கிற நிறைய பேர் வெறும் கலைத்துறையில் கலைத்துறையிலும் நம்ம பாராட்டணும்னு நினைக்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் அதே நேரத்தில் நிறைய பேர் இருக்கும்போது நமக்கு நிகழ்வுகள் தேவைப்படுது.
இந்த சமூகம் சந்திக்க வேண்டிய நிகழ்வுகள் தேவைப்படுது. இன்றைக்கி ஆலயம் ஒரு திருவிழானா அது ஒரு நிகழ்வாக நம்மெல்லாம் கூடுகின்ற ஒரு நிகழ்வாகுது. இன்றைக்கு ஒரு இறப்புனா கூட ஒரு நிகழ்வாக இருக்குது, ஒரு கல்யாணம்னா ஒரு நிகழ்வாக இருக்குது. ஆனால் கடந்த காலத்தில் போல் இன்றைக்கி சமூகம் ஒன்று கூட நிகழ்வு வந்து ரொம்ப குறைந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கை தொலைபேசி வந்ததுலேருந்து ரொம்ப பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இன்றைக்கு இந்த Tiktok மற்றும் Facebook மற்ற மற்ற இதுலேருந்து எல்லாமே அவங்களே எல்லாருமே நிருபராக மாறிடுறாங்க, அவங்களே நாடகர் நடிகராகிடுறாங்க, அவங்களே பாடகர் ஆகிடுறாங்க. ஏன்னா பாடகருக்கு வந்து வாய் தான் அசைக்க வேண்டியது இருக்குது, டான்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்திங்கன்னா எழுத்துத்துறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சன்செட் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது வந்து முடியும் காலம் வருகிறதோ என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஸோ அந்த ரீதியில் தான் அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து உமாகாந்தன்ட்ட பேசும்போது, இல்லை நம்ம இந்த மீடியாக்கள் இந்தியர் சார்புடைய மீடியாக்களுக்கு வந்து நம்ம உரிய அங்கீகாரம் செய்யணும் என்றது தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இது மூத்த பத்திரிகையாளர் நிறைய பேர் என்னை ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அழைச்சும் இருக்காங்க. இந்த மாதிரி Tiktok வராத காலத்துலேருந்து இருந்துட்டு இருக்கோம் பாருங்க அரசியல் ரீதியில், அப்பயே பல விஷயம் செய்திருக்காங்க. இப்போ ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உள்ள சூழ்நிலை எல்லாமே கரைஞ்சிட்டு போகுது. இவங்களே பார்த்தீங்கன்னா ஐந்து வருடங்கள் கழிச்சு தான் இன்னொன்று செய்ய வராங்க. இதுன்னு இல்லைங்கய்யா, இது செய்வதனால இதுக்கு இது செய்யணும், இன்னும் நிறைய பேர் செய்வாங்கன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு.